வணக்கம் மக்களே, குட் மார்னிங். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தாங்கல்ல, கம்பெனிக்கு எதிராக எனக்கு பேமெண்ட் வரல, கம்பெனி எங்களை ஏமாத்திடுச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ஒரு 29 பேர் கம்ப்ளைண்ட். ஃபஸ்ட்டு 5 கம்ப்ளைண்ட்டாக இருந்தது. அப்புறம் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் 15 கம்ப்ளைண்ட்டாக மாறிச்சு. அப்புறம் கடைசியாக இப்போ 3 மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு 29 கம்ப்ளைண்ட்டாக மாறிச்சு. கரெக்டாக? ஸோ இந்த 29 பேருக்கு என்ன ஆகும் அப்படின்ற கொஷின் உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குல்ல. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி இன்னொரு கொஷினும் நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி கம்பெனி மேலே வந்துட்டு அவதூறு பரப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம்ல, அந்த கம்ப்ளைண்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து சொல்லிடலாம். ஏன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்துட்டு ரொம்ப சிம்பிள். ஏன்னா அதுதான் ஈஸியாக சொல்ல முடியும். எனக்கு தெரியாது, நான் விசாரணை அதிகாரி இல்லை. நீங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் யார்கிட்ட கொடுத்தீங்களோ, 7100 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் நம்ம சைட்லேருந்து. அது என்ன நடந்தது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்ட்டு எனக்கு தெரியாது. அந்த டீட்டெயில்ஸை கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தீங்களோ நீங்களே நேரில் போய் திரும்ப இன்னொரு ரவுண்டு நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேட்டுக்கலாம். ஓகே, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா வந்துட்டு அப்போ உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த இதில் நாங்கள் பண்ணுறோன்ட்டு, அதை போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வரும். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்ததில் யாரும் வந்துட்டு இன்னும் என்கிட்ட பேசலை. அந்த 7100 பேரில் வந்துட்டு நம்ம கான்டாக்டில் யாரும் பெருசாக இல்லை. ஸோ அதனால் இந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்கள் அது ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா திரும்ப அவங்களே கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்து தான் அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் போங்க, நாங்கள் ஆட் எடுக்கிறோம், எடுத்துக்கிறோம், இந்த ஆக்ஷன்ஸில் நாங்கள் இதுக்கு மூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத செக் பண்ணிட்டு முடிஞ்சால் தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து சொல்லுங்கள். ஓகே, சரி, ஓகே. இந்த கம்பெனிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்க நிலைமை என்ன ஆகும்? இதுதான் பயங்கரமான கொஷின். ஏன்னா md வந்து காசை கட்டிட்டு தான் வெளியே வரணும்னு ஆணித்தரமாக சொன்னாங்க. அவர் காசை கட்டாமல் வெளியே வர முடியாது. அந்த 29 கம்ப்ளைண்ட்ஸோட வேல்யூ என்ன, 40 லட்சம் வருமா? 40 லட்சம் இல்லை, 32 லட்சம், 34 லட்சம் வருது. அந்த 34 லட்சத்துக்கு காசை கட்டிட்டு தான் வெளியே வரணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. கம்பல்சரி அப்படி மட்டும்தான் வர முடியும்னு சொன்னாங்க. ஓகே, ஆனால் அது மெரிட் பெயிலுக்கு. ஓகேவா? இப்போ மெரிட் பெயிலில் வரல, ஸ்டாட்யூட்ரி பெயிலில் வந்திருக்கோம். ஸ்டாட்யூட்ரி பெயிலில் எப்படி வந்தோம்? எனக்கு வந்துட்டு 50% அந்த 50,000ன்றது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருக்குது. ஆனால் ஃபுல் அமௌண்ட் கட்டல, கம்ப்ளைண்ட் வேல்யூவில் ஃபுல் அமௌண்ட் கட்டல. இப்போ கம்பெனி அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது? 118 கோடி இருக்குது. 118 கோடியில் 40 லட்சம் கூட, 30 லட்சம் கூட அங்கே கட்டல. 50% அமௌண்ட் அப்படின்னு கணக்கு பண்ணால் 16 லட்சம். ஒரு 50,000 அப்படின்னு கணக்கு பண்ணால் வெறும் 50,000 தான். இது ரெண்டுத்தில் மட்டும் எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. அது வந்த இன்ஃபர்மேஷன் அப்படி நான் அது என்னன்றதை இன்னும் தெளிவாக கேட்டுட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக அதை சொல்லிடுறேன். ஸோ கொடுத்த அமௌண்ட்டு இவ்வளோ தான். இப்போ இவங்களுக்கு எப்படி தான் காசு போகும்? அடுத்து என்ன நடக்கும்? அடுத்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க.
ஓகேவா? இந்த கம்பெனி மேலே சார்ஜ் ஷீட் போடப்படும். கம்பெனி இந்த கேஸில் சார்ஜ் ஷீட் போட்டு இத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேம் லிஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணுவாங்க. ஓகே, அவங்க நேமை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு <clears throat> அவங்கள ட்ரையல்ஸ்க்கு கூப்பிடுவாங்க. ட்ரையல்ஸ் நடக்கும், ஹியரிங் வரும். இந்த ஹியரிங்கில் வந்துட்டு நம்ம சைட்லேருந்தும் போய் பேசுவாங்க, அவங்க சைட்லேருந்தும் வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுறதுக்கு அவங்க லாயருக்கெலாம் பே பண்ண வேண்டியிருக்கும். மேபி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னவங்களே கூட லாயர் வச்சு கொடுக்கலாம், தப்பு இல்லை, அது அவங்க விருப்பம், அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அவங்க பண்ணிடலாம். ஆனால் நம்ம கம்பெனிக்கு லாயர் ஏற்கனவே இருக்காங்க, லீகல் டீம்ஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்துட்டு லீகல் நாம்ஸை ஃபாலோ பண்ணி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க வந்துட்டு கரெக்டாக எடுத்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ வேறு எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இல்லை. ஆனால் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஹியரிங்க்கும் போகணும். ஏன்னா காசு வரணும்ல, காசு கட்டியிருக்காங்க, அவங்க பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் அந்த பொருளோட வேல்யூ இவ்வளோ இல்லை அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஜிஎஸ்டி பில்லுலாம் கட்டியிருக்கோம், அந்த பொருளுக்கு இவ்வளோ வேல்யூவே இல்லைன்னு சொல்கிறவங்க பொருளுக்கு இவ்வளோ வேல்யூ இல்லைன்னு சொல்லிட்டு அது எப்படி ப்ரூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த முகாந்திரத்தில் கரெக்டாக அவங்க ப்ரூவ் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க எல்லாம் ஒரு ஒரு ஹியரிங்க்கும் போகணும். இவங்கெல்லாம் தனித்தனியாக கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் 29 கம்ப்ளைண்ட்ஸ். இந்த 29 கம்ப்ளைண்ட்ஸில் ஒரு செட்டு மட்டும்தான் 6 பேர் ஒன்றா கொடுத்துருக்காங்க, மிச்ச பேர்லாம் கொஞ்சம் தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி ஹியரிங் வரும். எல்லாத்துக்கும் நம்ம கம்பெனி போவோம், ஆனால் எல்லாத்துக்கும் அவங்களும் வரணும். ஓகேவா? நம்ம எல்லாத்துக்கும் போய் ஆஜராகி உட்காரணும் அவசியமே கிடையாது. md போய் எல்லாத்துக்கும் உட்காரணும் அவசியம் கிடையாது. ஓகே, லாயர்ஸ் பார்த்துப்பாங்க. ஒரு வேளை போகணுன்னா md போக போகிறாரு, என்ன தப்பு இருக்குது? ஸோ அது எந்தெந்த கோர்ட்டில் வருது, என்ன டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. டாம்பிட் கோர்ட்டில் வருதா இல்லை ஹை கோர்ட்டில் வருதா அப்படின்னு சொல்லுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இப்போதைக்கு போக மாட்டாங்க. டாம்பிட் கோர்ட்டை தாண்டி ஹை கோர்ட்டை தாண்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகிடும். ஓகேவா? இப்போ அவங்களுக்கு காசுக்கு என்னதான்ப்பா வழி? கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னவங்க காசை கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை ராஜா. பதில் வாய்ப்பு இல்லை ராஜா தான். ஏன்னா <clears throat> complaints வந்துட்டு அவங்களே வந்துட்டு உங்களை ஆன்லைனில் கொடுக்க சொல்லிட்டாங்க, ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுறங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெஜிஸ்டர் போஸ்ட் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பண்ண ரெஜிஸ்டர் போஸ்ட்டுக்கு உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்திருக்கலாம், அவங்க கூப்பிட்டு உங்களை பேசியிருக்கலாம், எல்லாம் பேசி ஓகேன்னு சொல்லியிருந்தாலும் இப்போ md வெளியே வந்துட்டார். உங்கள் காசை கட்டிட்டு தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ காசை கட்டிட்டு வரப்போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகே, காசை கட்டிட்டு வெளியே வரல, அதான் உண்மை. அவங்க ஃபுல் அமௌண்ட்டு கட்டிட்டு தான் வெளியே விட முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக சொன்ன அந்த விஷயம் முழுக்க முழுக்க பொய். இப்போ பொய்யா மாறப்பட்டுருச்சு. நம்ம கம்பெனி, அதாவது இவங்க ஸ்டாட்யூட்ரி பெயிலில் வெளியே வந்ததுனால இவ்வளோ அமௌண்ட் இப்போ கட்டணுன்ற அவசியம் இல்லை. மெரிட் பெயிலுக்கு மட்டும்தான் அந்த இது கட்டி நாங்கள் வந்து நல்லவங்க தான், எங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ இது சொல்லியிருக்காங்க. 2451 கோடியில் வந்துட்டு 2190 கோடி நாங்கள் திருப்ப கொடுத்ததை வந்துட்டு ஜட்ஜே வந்து சொல்லியிருக்காரு ஒரு ரிப்போர்ட்டில். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் மெரிட்டுக்கு போகிறோம் அப்படின்ட்டு போயிட்டு ஒரு ட்விஸ்ட்டு வச்சு போனாங்க.
அதனால கம்ப்ளைண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஏறிச்சு, அவங்க சைட்லேருந்து சாதகமாக போச்சு. பட் நம்மளுக்கு பெயில் கிடைக்கல. பெயில் கிடைக்கிறத வந்துட்டு அவங்களே தள்ளி போட்டாங்க. ஸோ அதனால் நம்மால் என்ன பண்ண, அப்படி உஷாரா டபால்னு கேஸை வாபஸ் வாங்கிட்டார். பெயில் கேஸை வாபஸ் வாங்கிட்டு அடுத்த ஹியரிங் 3ஆம் தேதி அந்த தமிழ்ச்செல்வி ஜட்ஜ் வந்துட்டு ஜஸ்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதிக்கு அடுத்த ஹியரிங் கொடுத்தாங்க. ஆனால் நம்மால் வாபஸ் வாங்கினதுனால 3ஆம் தேதி அவர் வெளியே வந்துட்டார். புரியுதா? 3ஆம் தேதி பெயிலே கிடைச்சிச்சு. அவங்க எப்போ அப்ளை பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, எப்படி மூவ் பண்ணாங்கன்னு தெரியாது, கேஸ் நம்பர் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் md இப்போ வெளியே இருக்காருன்னு மட்டும் நல்லா தெரியும், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்பேற்பட்ட சந்தோஷமான விஷயத்தை கொடுத்த நம்ம ஜஸ்டிஸ்க்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்கிறேங்க. நம்மளோட லாயர் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்களை போட்டுருங்க, தப்பே கிடையாது. ஏன்னா அவங்களும் உழைச்சிருக்காங்க. இத்தனை பேர் வந்துட்டு இதில் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதாவது பாதிக்கப்பட்டது அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்ல வரது, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால, கேஸு நடந்ததுனால, md உள்ளே போனதுனால மன உடைச்சலுக்கு ஆயிருக்கும். பணத்தினால ஒரு பாதிப்பும் இல்லை. பணம் எப்போ வேணால் வரும், எப்படி வேணால் நாங்கள் சம்பாதிச்சுப்போம். எங்கள் md வந்துட்டு அதை கரெக்டாக பார்த்து பார்த்து எங்களுக்கு தெரியும். அவர் மேலே இருக்க நம்பிக்கையால் தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் கூட நாங்கள் வெயிட் பண்ணுவோம். இப்போ md வெளியே வந்துட்டார்ல, இதுக்கப்புறமும் நாங்கள் வெயிட் பண்ணி எங்கள் பேமெண்ட்டை வாங்கிக்கிறோம். உள்ளே இருக்கும்போது எங்களால் கேட்க முடியலைங்க. உள்ளே இருக்கும்போது நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு இருந்தது. வெளியே வந்ததுக்கப்புறம் அட்லீஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். ஓகே, அவர் பேசுகிற இன்ஃபர்மேஷன் வரும், உள்ளே என்னென்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். எதுவுமே வந்துட்டு md சைட்லேருந்து ரிப்ளை வராமல் இருந்தது 3 மாசமாக. அப்பயே நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டோம். இப்போ md வெளியே வந்துட்டாருன்றதுனால இதுக்கப்புறம் ப்ராப்ளமே கிடையாது, நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஆனால் வெயிட் பண்ண வேண்டியது யாரு? பாதிக்கப்பட்டது உண்மையில யாரு? கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தானே. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க நிலமை தான்ப்பா ஐயோ பாவமா இருக்கு, என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு துயரத்தில் இருக்கேன் நான். ஆனால் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், ஏன்னா நான் கம்ப்ளைண்ட் தரல. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மாட்டிக்கிட்டாங்க உள்ள. ஓகே, அவங்களோட பேமெண்ட்ஸ் எப்போ வரும், ஏது வரும், எதுவுமே வந்துட்டு இப்போதைக்கு நம்மளால சொல்ல முடியாது. கேஸ் எத்தனை வருஷம் நடக்கலாம்? 1 வருஷம் நடக்கலாம், 5 வருஷம் நடக்கலாம், 10 வருஷம் நடக்கலாம், 15 வருஷம் நடக்கலாம், ஐயோ 20 வருஷம் கூட நடக்கலாமா? ஓ நோ, என்னால் முடியலை. அது நான் எனக்கு இல்லைப்பா, அவங்களுக்கு, அவங்க மைண்ட் வைஸ். ஓகேவா, எப்போ முடியும் நம்மளுக்கு தெரியாது. கேஸ் வந்துட்டு இதுக்கப்புறம் வீம்புக்கு நம்ம கம்பெனியை கூட இழுத்தடிக்கலாம். ஓகே, வீம்புக்கு நம்ம கம்பெனியை கூட இழுத்தடிக்கலாம். அந்த ப்ராடக்டோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். ப்ராடக்டை கொடுத்தாச்சு, ஜிஎஸ்டி பில்லு காட்டியாச்சு. ஓகே, ஜிஎஸ்டி பில்லு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க இவங்க. இந்த பர்ச்சேஸுக்கு ப்ரூஃப் நம்மக்கிட்ட இருக்கு. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ரூஃப் வச்சிருக்காங்களா? யாராலையாச்சும் இங்கே இருக்கிறவங்க இல்லை myv3க்கு ஆப்போசிட்டாக பேசுகிறவங்களால இதில் இன்வெஸ்ட்மெண்ட் தான் நடந்திருக்குன்னு ப்ரூஃப் பண்ண முடியுமா? இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் தானே சொல்கிறாங்க, மணி சர்க்குலேஷன் தானே சொல்கிறாங்க, சிட் ஃபண்ட்ஸ் உள்ள தானே வருதுன்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி பில் இருக்கிறதுனால இது பர்ச்சேஸ்ன்னு கன்சிடர் பண்ணப்படும். அதுதான் ரூல்ஸ், அதுக்கு பேர் தான் ஜிஎஸ்டி பில்லு. அதுக்காக தான் கொடுக்குறாங்க அந்த பில்லை. ஓகே, நீங்கள் பொருளை வாங்கிட்டு உங்களுக்கு வந்துட்டு ஜிஎஸ்டி பில்லு கொடுக்கலன்னா நீங்கள் கேஸ் போட்டு பொருள் அந்த பில்லு வாங்க முடியும்ல. அந்த ரூல்ஸ்லாம் வந்தது இல்லை ஆரம்பத்தில். ஏன்?
ஏன்னா நீங்கள் பண்ணுறது பர்ச்சேஸ், ஓகேவா? அவங்களுக்கு நீங்கள் பில்லு உங்களுக்கு கொடுக்கலன்னா இந்த அமௌண்ட் வந்து என்ன ஆகுதுன்னு தெரியாதுல்ல, யாருக்கு போகுது இந்த எக்ஸ்ட்ராவாக வாங்குற அமௌண்ட். ஜிஎஸ்டி பில்லு கட்டுறோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கட்டாமல் விட்டாங்கன்னா, ஸோ அதுக்காக தான் ஜிஎஸ்டி பில்லுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா service tax, sales tax, purchase tax அப்படின்னு நிறைய இருந்தது. அது எல்லா டேக்ஸையும் ஒன்று சேர்த்து மாண்புமிகு பிரதமர் மோடியோட அரசில் வந்துட்டு ஜிஎஸ்டின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் கொண்டு வந்தாங்க, சரக்கு கொண்டு வரல, பெட்ரோலுக்கு கொண்டு வரல. இது ரெண்டுத்துக்கும் கொண்டு வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அது ரெண்டுத்துக்கும் கொண்டு வராமல் விட்டது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட்ஸ்க்கு ஜிஎஸ்டி பில் இருக்குல்ல, அப்புறம் எப்படி இதை இன்வெஸ்ட்மெண்ட்னு ப்ரூஃப் பண்ணுவாங்க? அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்னு ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தானே அடுத்த லெவலே போகும். புரியுதா உங்களுக்கு? இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ப்ரூஃப் பண்ண முடியலன்னா இவங்க வாய்தா வாய்தாவாக கேட்டு வாங்கினே போவாங்க. நான் அடுத்த வாய்தாவில் சொல்கிறேன், என் டேட்டு அடுத்த வாய்தா இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு மாதம் தள்ளி வைங்க, அடுத்த வாய்தாவில் சொல்கிறேன், இன்னும் 2 மாதம் வாய்தாவை தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்தா வாய்தாவை இழுத்துட்டே போவாங்க. இவங்க எத்தனை வாய்தா போட்டாலும் நம்ம ஆளும் போய் நிற்பார், தான்னு நம்ம ஆள் போய் நிற்பார். ஓகேவா? நின்றுட்டு அவங்க சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு, அப்படியாம்மா அடுத்த மாதமாம்மா, ஓகேம்மா நான் அடுத்த மாதம் வந்துடுறேம்மா அப்படின்ட்டு ஜட்ஜிக்கு பாய் பாய் சொல்லிட்டு வந்துடும். அப்படி இதே தான் வந்து இதுக்கப்புறம் நடக்க போகுது. குறைஞ்சது ஒரு 2 வருஷத்துக்குலேருந்து 3 வருஷத்துக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களோட நிலமை அப்போது கேஸ் முடிஞ்சாதான் காசு வரும், அது மட்டும் கன்ஃபார்ம். ஏன்னா வெளியே வரும்போது காசு கட்டிட்டு வந்திருந்தா உங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்குள்ளே வந்திருக்கும் அப்படின்ட்டு இவங்க சொன்னதை ஓரளவுக்கு. ஏன்னா இந்த மாதிரி கேஸில் காசு வாங்கினதே கிடையாது யாருமே. இவங்க சொன்னதே வந்துட்டு புதுசு. இந்த மாதிரி கேஸ் EOW கேஸில் இவ்வளோ லென்த்தாக போகிற கேஸில் காசு வாங்கினா சரித்திரமே கிடையாது. திரும்ப அவ்வளோ அமௌண்ட் வாங்கினாங்கன்னு சரித்திரமே கிடையாது. அப்படி அதிகபட்சமாக வாங்கினதா அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் சொல்கிற விஷயமே வந்துட்டு 30 லட்சமோ 36 லட்சமோ தான். ஓகேவா? இங்கே கம்ப்ளைண்ட் வேல்யூவும் கிட்டத்தட்ட அதுதான். பட் ஆனால் பாதி அமௌண்ட்டு கூட கட்டல, பாதி அமௌண்ட் கூட கோர்ட்டில் கட்டல. ஓகே, அண்டு கம்ப்ளைண்டோட வேல்யூ இருக்க அளவுக்கு அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இருந்திருந்தா, அந்த வேல்யூ விட அக்கௌண்ட்டில் அமௌண்ட் கம்மியாக இருந்தால் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே அக்கௌண்ட்டை ஃப்ரீஸும் பண்ணலை, ரிலீஸில் தான் இருக்குது. 3 நாளில் சஸ்பெண்ட் பண்ணாலும், அந்த அக்கௌண்ட்டே சஸ்பெண்ட் பண்ணாலும் 3 நாளில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸும் வந்துடுச்சு. ஸோ நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை மக்களே. ஆனால் பாதிக்கப்பட்டது உண்மையிலே இப்போ பாதிக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி பாதிக்கப்படாமல் இருந்து அவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி நீ உங்களை ஏமாற்றிட்டாங்க, உங்களை ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லியே கடைசியில் அவங்க ஏமாந்துட்டாங்க மக்களே. எப்படி போய் ஏமாந்துருக்காங்க பாருங்களேன். சொச்சோ சொச்சோ, இந்த ஒரு டெக்னாலஜி யுகத்தில் எவ்வளோ ஒரு கலிகாலத்தில் இப்படி இல்லாமல் ஏமாத்துறாங்க இவங்கள தெரியல. ஓப்பனாக வாயை திறந்து சொல்லி ஏமாத்திருக்காங்க மக்களே. அதுவும் யூடியூப்ல வீடியோ போட்டு ஏமாத்திருக்காங்க மக்களே. பாவம்.
அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க, எவ்வளோ அமௌண்ட் அவங்களுக்கு வர வேண்டி இருந்திருக்கும், இது வரைக்கும் எவ்வளோ ஆட் வேலெட்டில் அமௌண்ட்டை பார்த்து எவ்வளோ சேர்த்து வச்சுருப்பாங்க. கன்ஃபார்மாக அவங்களுக்கு காசை கொடுக்கணுன்றதாக கேஸை போட்டிருப்பாங்க. பட் இப்போ காசு வாங்க முடியாத நிலமை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஏமாந்தவங்கெல்லாம் என்ன செய்யறது? எவ்வளோதான் நம்ம படித்து படித்து சொன்னாலும் நம்ம பேச்சை கேட்கறதே இல்லை. கூப்பாடு போட்டு கம்பெனியில் இல்லாதவங்க சொல்கிறத கேட்டு இப்படி ஏமாந்து போயிட்டாங்களே மக்களே. இதெல்லாம் என்ன மக்களே, இப்படிலாம் பண்ணலாமா? கொஞ்சமாச்சு இவ்வளோ தூரம் ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்காங்களே, இத்தனை பேர் கம்பெனி சேர்ந்தவங்க, கம்பெனியில் கொஞ்சம் கூட அடிப்படை மெம்பர் கூட இல்லாத ஒருத்தவங்க பேச்சை கேட்டு நம்ம போய் ஆடுறோமே, இது எப்படி முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கலாம்ல. அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணி இப்போ இப்படி மாட்டிட்டு முழிக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே வராதா? இந்த மாதிரி ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம மக்கள் ஏமாந்தது தப்பு இல்லை, ஏமாத்துறவங்க ஓப்பனாக ஏமாத்திருக்காங்க இந்த வாட்டி. புரியுதுல்ல உங்களுக்கு? இதுதான் பிரச்சனை. என்ன மக்களே நம்ம சொல்ல முடியும்? நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 13 நிமிஷம் பேசிட்டோம். இதில் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனும் அப்படியே நடக்க போகிற விஷயம்தான். நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் நடக்குதா இல்லையா நீங்கள் வேணால் எழுதி வச்சு பார்த்துக்குங்க. அவங்க எப்படி தான் காசை வாங்குறாங்கன்றத நம்மளும் பார்ப்போம். ஏன்னா வரலாற்றில் முதல் முறையாக EOW கேஸிலிருந்து மீட்கப்படும் அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு myv3 பேரை போட்டு வந்ததுன்னா வரலாற்றில் முதல் முறையாக இருக்கும். ஆனால் இங்கே வந்திருக்கிறது அப்படி இல்லை. வரலாற்றில் முதல் முறையாக கம்பெனிக்கு EOW எங்களை ஏமாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு EOWக்கே போயிட்டு எங்கள் கம்பெனி எங்களை ஏமாத்தலைன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்த மக்கள் தான் இங்கே இருக்காங்க அதிகமாக. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு இருக்க அறிவு அவ்வளோதான். படிப்பறிவு இல்லாதவங்க என்ன செய்யறது? இவங்க பாமர மக்கள் பாமர மக்கள்னாங்களே, ஏமாந்து போனவங்க பாமர மக்கள், ஏமாறாமல் நிற்கிறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இந்த பாமர மக்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது மக்களே. அவங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி இல்லாமல் ஏமாற்றுவாங்க. அவங்கள எப்படி வந்து சூழ்ச்சி வலையில சிக்க வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனையே. நம்ம மக்கள் வந்துட்டு யார் எது சொன்னாலும் அப்படியே நம்பிடுறாங்க. என்ன செய்யறது? தேவையில்ல தேவையில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் எவ்வளோ சொல்கிறோம், கேட்டாங்களா கேட்டாங்களா, வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. இப்போ அனுபவிக்கிறாங்க. அதில் எவ்வளோ பேர் கேட்டு வேணாம்ப்பா நான் கொஞ்சம் பொறுமையாக கூட இருந்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபோனை போட்டு கேட்டு நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸ் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது நம்ம வீடியோவில் நிறைய சொன்னதில்லை. ஆனால் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டு கிளாரிஃபை ஆகணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா வந்துட்டு அட்லீஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிற முயற்சியாச்சும் ஈடுபட்டு அமைதியாக பொறுமை காத்தீங்கல்ல, அதுக்கு. மிச்ச பேருக்குலாம் அந்த பொறுமை இல்லை. யார் எது சொன்னாலும் நாங்கள் நம்பிடுவோம். நீங்கள் சொன்னீங்க நான் சேர்ந்தேன், நீங்கள் சொன்னீங்க நான் காசை போட்டேன், நீங்கள் சொன்னீங்க நான் பொருளை வாங்கினேன், இப்படி சொல்லிட்டு கட்சியில் அவங்க சொன்னாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஐயோச்சோ, இதுதான் பிரச்சனை, புரிஞ்சுதா? எல்லாம் அடுத்தவங்க சொல்கிறது, சொந்த புத்தின்னு ஒன்று இல்லாமல் அடுத்தவங்க சொல்கிறத மட்டுமே கேட்டு இப்படி போய் ஏமாந்துட்டாங்க அவங்க. அவங்களோட நிலைமை உண்மையிலேயே ரொம்ப பரிதாபமான நிலைமை தான். அவங்க அலையணும், காசே இதுக்கப்புறம் அவங்க கைக்கு போகாது. myv3 சைட்லேருந்து எதுவும் போகாது, ஏன்னா ஐடி வந்துட்டு லாக் ஆகிடும். ஸோ myv3 சைட்லேருந்து அவங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் போகாது. அவங்க கொடுத்த பர்ச்சேஸுக்கு அந்த பர்ச்சேஸுன்னு ப்ரூவ் பண்ண முடியாது, பர்ச்சேஸ்ன்னு தான் ப்ரூவ் பண்ணணும். அவங்க வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ப்ரூவ் பண்ண முடியாதுன்னா அந்த காசும் திரும்ப அவங்களுக்கு வராது. ஜிஎஸ்டி பில்லு இருக்குது, அந்த பேப்பரை பார்த்துக்கிட்டே அவங்க இருக்க வேண்டியது தான். 40 டப்பா மாத்திரையை சாப்பிட்டு அட்லீஸ்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அவங்க அந்த குஜகலபதாக்கிரமத்தை ஏற்றிக்கட்டும். அதுதான் அவங்களால பண்ண முடியும். நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே மக்களே, நான் போயிட்டு வரேன். இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு டாட்டா சொல்கிறோங்கோ. பாய் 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 கம்ப்ளைனர்ஸ். உங்கள் எல்லாருக்கும் one of the best salute, வணக்கம், நன்றி. நீங்கள் அப்படியே இருந்துக்குங்க. உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்களோ முழு சப்போர்ட்டும் பண்ணி காசு வாங்கி தரேன்னு சொன்ன அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் காசை கேட்டுக்குங்க. திரும்ப வந்துட்டு myv3 எங்களை ஏமாத்திச்சு அப்படின்னு நிற்காதீங்க. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்காத எல்லாருக்கும் வந்து காசு கொடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களுக்கு காசு வரலன்றதை நாங்கள் பார்ப்போம். பாய் பாய், போயிட்டு வரோம் மக்களே.